வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வீட்டில் இருந்தபடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கட்டணமும் இல்லாம இலவசமா வந்து பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டிங் கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல எந்த விதமான கட்டணமும் இல்லாம இலவசமா டைப்ரைட்டிங் கிளாஸ் வந்து அட்டன் பண்ண மட்டும் இல்லாம ஃப்ரீயா வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எல்லாமே டவுன்லோட் பண்ண முடியும். அது எப்படி டவுன்லோட் பண்றது, இதுக்கான வெப்சைட்டுக்கான லிங்க்ல என்னன்னு எல்லாமே கிளீனா பார்ப்போம். நம்ம இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சு, எப்படி வந்து கோர்ஸ் முடிக்கணும், எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும் எல்லாமே கிளீனா பார்ப்போம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோர்ஸ்க்கு சர்டிஃபிகேட் வந்து முடிச்சு வச்சிருக்கேன். அதே வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸை பற்றி வேற தகவல் தேவைப்பட மறக்காம கீழே கமெண்ட் பண்ண, கண்டிப்பாக நானும் ரீப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம கீழே லைக் பண்ணுறதுக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற லைக் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களை வந்து மோட்டிவேட் பண்ணி நிறைய வீடியோ மேக் பண்ண வைக்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணும்போது ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே மொபைல்ல வந்துடும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல, ப்ரோ இந்த ஆன்லைன் டைப்ரைட்டிங் கோர்ஸ்லாம் இருக்கா நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டுட்டே இருந்தீங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டைப்ரைட்டிங் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி மொத்தம் இரண்டு விதமான வெப்சைட் வந்து காமிக்க போறேன். உங்களுக்கு எது பிடிச்சிக்கோ தாராளமா நீங்க அதை அட்டன் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு ரூபா கூட பேமெண்ட் பண்ணி அவசியம் வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதி முடிச்சோன்னா சர்டிஃபிகேட் எல்லாமே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ண தாராளம் பிரிண்ட் அவுட் தான் யூஸ் பண்ணிக்க முடியும். இது எப்படின்ற நம்ம கிளியராக பார்ப்போம். நம்ம நான் ஃபர்ஸ்ட் பார்க்க போற வெப்சைட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரட்டா டைப் டாட் காம். இதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கிளியராக வரைக்கும் தாராளமாக செக் பண்ணி பாருங்க. இப்போதான் நீங்க இந்த வெப்சைட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம சைன் அப் பண்ற மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் டேப் ஒன்று கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி பேஜுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் லாகின் பண்ணினா ஈஸி உங்களுக்கு. இல்லாட்டி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி பாஸ்வேர்ட் எல்லாமே அடிச்சு வந்து சைன் அப் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது ஈஸியாக தாராளமாக வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து டேரக்டாக சைன் அப் பண்றேன். நான் கூகுளில் லாகின் பண்ணல பார்த்தீங்கன்னா டேரக்டாக இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸ் வந்து முடிச்சு வச்சனால எனக்கு இந்த கோர்ஸுக்கான ஸ்கோர் எல்லாமே காமிக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் இது எதுவுமே காமிக்காத ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் ப்ரொஃபைல் செக்ஷன் போய்க்கோங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ மார்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க, கிளிக் பண்ணி எடிட் ப்ரொஃபைல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. எதுக்காண்டி சொல்ல வரேன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்க பேர் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற பேர் தான் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. பேர் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இனிஷியல் எல்லாமே மறக்காம ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சு கீழே சேவ்னு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜுக்கு வந்து போய்க்கோங்க. மேலே பார்த்தா லோகோ இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா லெசன் லேர்ன் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதே பார்த்தீங்கன்னா லெசன் ஒன் டு நைன் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. தாராளமாக ஸ்டார்ட் டைப்பிங் லெசனை கிளிக் பண்ணி வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜேகே லெசன் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜேகே டைப் பண்ணிட்டே வரும், ஜேகே கே இது மாதிரி நீங்கள் டைப் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி ஃபில் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி ஃபில் பண்ணி முடிச்ச பிறகு ஒன்பது மாத லெசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. எல்லாமே குவாலிஃபை முடிச்சுக்கோங்க. இல்லை ப்ரோ எனக்கு ஆல்ரெடி டைப்பிங்லாம் தெரியும், நான் டேரக்ட் டெஸ்ட்டே அட்டன் பண்ண முடியும்னா தாராளமாக நீங்கள் டேரக்டாக கூட டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண முடியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் டேப் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி அப்படின்னா மொத்தம் மூணு விதமான சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் வந்து வச்சிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம், கோல்டு, சில்வர். இது எல்லாமே வந்து காசுலாம் கிடையாது, ஃப்ரீ தான். இந்த சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி வேர்ட் பர் மினிட் டைப் பண்ண தெரியும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் சர்டிஃபிகேட்டும், கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வேர்ட் பர் மினிட்டும், சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வேர்ட் பர் மினிட்டும் தருவாங்க. ப்ளஸ் அக்யூரசி எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா take a type writing test tab இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லே அவுட் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லே அவுட் இருக்க மாதிரி கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டைப்பிங் டேப் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதை கரெக்டாக கேப்ஸா, ஸ்மால் லெட்டரா, கமா இருக்கா, ஐஃபன் இருக்கா கரெக்டாக பார்த்து டைப் பண்ணுங்க. நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண பார்த்தா இங்கே வந்து அக்யூரசி வந்து சேஞ்ச் ஆகும். Plus word per minute type ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் டைப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ டைப் பண்ணிட்டு சப்போஸ் தப்பாக டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்தா ரெட் கலரில் இருக்கும். மீண்டும் வந்து பார்த்தா கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்ததுக்கு வந்து போக முடியும். நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒன்று தப்பாக டைப் பண்ணிட்டா பார்த்தீங்கன்னா என்னோட அக்யூரசி வந்து குறைஞ்சிருச்சு உங்களுக்கு. அதான் வேர்ட் பர் மினிட் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதில் நீங்கள் கரெக்டாக முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கோர் எல்லாமே அப்டேட் பண்ணிடுவாங்க. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி my certificate டேப்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தா சர்டிஃபிகேட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் போட்டு நீட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இது கீழே பிரிண்ட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. கிளிக் பண்ணி தாராளமாக பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃபியூச்சர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தா சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாமே கொடுப்பாங்க. அதான் கண்டிப்பாக ஆன்லைனில் வெரிஃபை பண்ண முடியும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரைவேட் ஜாபுக்கு போகிறதா இருந்தால் சர்டிஃபிகேட் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் நிறைய பேர் டவுட் வந்து கேட்டிருப்பீங்க, ப்ரோ கவர்மெண்ட் ஜாப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா tamilnadu government central government job பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்ட் யூனிவர்சிட்டியில் முடிச்ச மாதிரி தான் வந்து எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி ஆன்லைன் சர்டிஃபிகேட் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எதுவுமே அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பிரைவேட் ஜாபுக்கு போகிறதா கண்டிப்பாக எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஈஸியாக ஆன்லைனில் வெரிஃபை பண்ண முடியும். அதனால் நீங்கள் பிரைவேட் ஜாப் கொடுக்குறதா தாராளமாக கொடுத்துக்கோங்க. இது வேறு அடிஷனல் கோர்ஸ் வந்து நீங்கள் ரெசியூமில் போடுறதுக்கும் நம்ம ஆன்லைன் டைப்ரைட்டிங் முடிச்சதுக்கும் போகிறதுக்கு இந்த கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம இரண்டாவது வெப்சைட்டை பற்றி பார்ப்போம். நம்ம இரண்டாவது வெப்சைட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டாட் காம். இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கிளியராக தாராளமாக செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டிய சைன் அப் வந்து பண்ண போறீங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லாகின் டேப் இருக்கு. கீழே பார்த்தா சைன் அப்னு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் சைன் அப் டேப்னு கொடுப்போம். அதை கிளிக் பண்ணுங்க. நம்ம வந்து பார்த்தா ஸ்டூடெண்டாக இருக்கலாம், கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் லாகின் தான் கொடுக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் வந்து பார்த்தா கூகுளே கொடுத்து கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேறு எதுவும் கொடுக்கணும் தாராளமாக கிளிக் பண்ணி சைன் அப் பண்ணிக்கோங்க. நான் கூகுளை கொடுத்து லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி டைப்பிங் கிளாஸ் எல்லாமே கனெக்ட் பண்ணுவாங்க. தாராளமாக கிளிக் பண்ணி முடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக முடிக்கணும் அவசியம்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு லெசனில் போனீங்க அப்படின்னா பிகினர், இன்டர்மீடியட், அட்வான்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தாராளமாக ஒவ்வொன்றா கிளா ஒவ்வொன்றா முடிக்க முடியும். அடுத்த எல்லாமே ஆக்டிவேட் ஆயிரும் உங்களுக்கு. கிளிக் பண்ணி ஃபுல்லாக முடிச்ச பிறகு கூட டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தா டைப் பண்ணி என்னன்னு தெரியாதவங்க இந்த கிளாஸ் எல்லாமே லேர்ன் பண்ணிக்கோங்க. இல்லை ப்ரோ டைப் ரைட்டிங் ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். மேலே வந்து பார்த்தா டெஸ்ட் டேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்படின்னா நிறைய டெஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒன் மினிட் டெஸ்ட் இருக்குது, த்ரீ மினிட் டெஸ்ட் இருக்குது, ஃபைவ் மினிட் டெஸ்ட் எல்லாமே கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாமே முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் டெஸ்ட்ன்ற பார்த்தா ரொம்ப லிமிட்டட் டைம் தான் வந்து கொடுப்பாங்க. ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ வேர்ட் டைப் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. இது இது வந்து பாருங்க எவ்வளோ அக்யூரஸியாக டைப் பண்ணுறோம் ப்ளஸ் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டைப் பண்ண தேவைப்படும் உங்களுக்கு. த்ரீ மினிட்ஸ் வந்து பாருங்க கண்டிப்பாக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைப் பண்ணுறோமா, ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும், one page, two page, three page எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டைப் பண்ண சொல்லி கண்டிப்பாக கேட்கும். நான் வந்து பார்த்தா ஒரு இதை கிளிக் பண்ண கிளிக் பண்ண மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தா ஒன் மினிட் டெஸ்ட். நீங்கள் டைப் பண்ண ஸ்டார்ட் பண்ண வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தா மேலே வந்து பார்த்தா டைமிங் வந்து ஓடிட்டே இருக்கும் பாருங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் மேலே பார்த்தா டைம் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. இது எல்லாமே கண்டிப்பாக முடிச்சுக்கோங்க. முடிச்ச அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தா பிரிண்ட் சர்டிஃபிகேட் ஒன்று ஆப்ஷன் வந்து கொடுப்போம். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுவோம் சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை மாதிரி கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய பேர், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, உங்களோட டைப்பிங் ஸ்பீடு எவ்வளவு, எவ்வளோ அக்யூரசின்னு சொல்லி நீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் அவங்க வெரிஃபை பண்ண லிங்க் பார்த்தா கீழே வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ண தாராளமாக வெரிஃபை பண்ணிக்க முடியும். இது எல்லாமே அஃபிஷியலான வெப்சைட் தான், தாராளமாக செக் பண்ணி பாருங்க. இதில் இருக்க எல்லா டெஸ்ட்டுமே முடிச்சு சர்டிஃபிகேட் வச்சா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட லிமிட்டட் தான் கொடுப்பாங்க.
இதே one page, two page, three page test அடிக்கும் போது உங்களுக்கு வந்து உங்களோட எவ்வளோ அக்யூரஸியாக இருக்குன்னு கண்டிப்பாக தெரியும். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஆறு டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேற டவுட்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு எந்த விதமான பேமெண்ட் கண்டிப்பாகவே கிடையவே கிடையாது. எல்லாமே டெஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் தான், அதை செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உபயோகமாக இருந்தா வீடியோ உபயோகமாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் மொபைலில் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி வேறு எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுங்க. Friends, all the best and thank you.